74, 74வது நாள். நான் கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு பொழுது தான் இருக்குது. போகணும்னா இன்றைக்கி 8, நாளைக்கு 9, நாளைக்கு 10, ஒரே பொழுது தான் இருக்குது நான் கிளம்பணும்னா. நம்பிக்கை இனிமேட்டு நம்பிக்கைங்கிற பேச்சே நான் எடுக்கக்கூடாது. ஒண்டி தான், யாருக்கும் இல்லை. எவ்வளோ எவ்வளோ தூரம் எல்லாத்தையும் கெஞ்சி பார்த்துட்டேன், யாருக்குமே அந்த இதை அந்த போனால் நிறைய பேர் போகணுங்கிறாங்க. எங்கே போகிறது? யார் நிறைய பேர் யார் கூப்பிட்றது? யாருக்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை, யாருக்கும் அந்த இவர் மேலே அந்த இதுவுமே இல்லை. தனியாக எல்லாமே தொழில் பொருளாதாரம் அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு நாடு பிச்சைக்கார இதாகி போச்சு. அதனால் யார்கிட்டையும் வருமானம் இல்லை. கோயிலுக்கு போகிற மாதிரி தான் நினச்சி போயிருக்கலாம். எத்தனை நாள் அந்த 5 நாள் நம்ம என்ன, அந்த 5 நாள் நம்ம இது சாதிக்க போகிறது ஒன்றும் இல்லை. கொண்டி போனால் யாரா திரும்பி பார்ப்பாங்க, யாரோ உன்னை பார்ப்பாங்க, நீ போவாதடா அப்படிங்கிறானுங்க. தூங்கவே விட மாட்டேங்குது, தூங்கவே விட மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? நீங்கள் ஏதோ ஒரு சொல்லுங்க பார்க்கலாம்.
போய் பொழப்பு போடுறாங்களாம். அப்போ இந்த இடத்துல எல்லாமே நான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். இத்தனை வருஷம் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது என்னன்னா, இப்போ ஒரு வேண்டுதலே வைக்கிறோம், இந்த இடத்துல சொல்கிறேன்னு 4 வருஷம் சொல்லிட்டு அந்த ஒரு வருஷமே மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது. என்னென்னா அதை வார்த்தையே வரமாட்டேங்குது. ஒண்டியால் போய் சொன்னால் கேட்க போகிறாங்களா? கேட்க மாட்டாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி கூட தான் நடக்குது. அது உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. நல்ல ஒரு அற்புதமான அற்புதமான மனுஷர் விஜய் சேதுபதி தொகுப்பாளராக பண்ணுறாரு. கண்டிப்பாக அது போட்டால் அது உள்ளே கொண்டு போய் கொடுத்து வச்சு கூட டெய்லியும் அந்த மாதிரி நான் 78 நாள் பூசை போட்டேன். அதில் வச்சு இங்கே பூசை போட்டாங்கன்னா 4 பேர் எல்லாமே பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவங்க மாதிரி ஒரு பற்று வருதானே, இது 4 செவத்துக்குள்ளேயே முடங்கி போயிடுது. இப்படி கூட பண்ணி பார்க்கலாமான்னு எனக்கெல்லாம் தோணுது. இதை யாரும் ஏற்றுக்கல. கண்டிப்பாக நடக்கும். விஜய் சேதுபதி எல்லாம் நினச்சா. ஒண்டி போனால் சொல்ல முடியாது, ஒண்டி போனால் வைக்க முடியாது. கேட்க மாட்டாங்க, யாருமே கேட்க மாட்டாங்க. கேட்பாங்க. அந்த பத்திரிக்கையார் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த சிறு சிறு சேனல் இருக்குதுங்களா, என்ன நினச்சி என்ன வேணாலும் பண்ணலாம். வாய்ப்பே இல்லை. வெளியில எல்லாரும் போகுது. இந்த ஒரு பொழுது நான் கடக்கணும், ஒரு பொழுது இந்த பைத்தியத்துலேருந்து நம்ம வெளியே வரணும். முடிஞ்சால் அனுப்பி விட்றதுக்கு ஏதோ ட்ரை பண்ணுங்க. வெளியே வச்சு கும்பிட்றதே எனக்கு அசிங்கமாக போச்சு, போக முடியலையே அப்படின்னு ஒரு இது. பொன்ராஜ் சார் கேட்டேன், அவரும் வந்து ஏப்பா அதெல்லாம் யாரும் கேட்க போகிறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு நாதி இல்லை, சொன்னாலும் இது இல்லை அப்படிங்கிறாரு. இருந்தாலும் விட முடியாத, விடக்கூடாது சார் நம்ம அப்படின்னு அவருக்கு நான் சொல்கிறேன். இதே வாதம் தான் வருது. ஆனால் 4 வருஷம் ஐந்து வச்சேன், இருந்தாலும் இதை வச்சு பார்த்தா தெரியும். சொல்கிறதுக்கு ஆள் இல்லை அவர்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட சொன்னால் தெரியும் நமக்கு. நான் சொல்லாத முன்னாடி நமக்கு சொல்லிட்டு கூடாது. கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஆனால் சொல்லணுமே அவர்கிட்ட பெருசாக பார்க்குறேன். அந்த ஒரு பொழுது என்ன என்ன பண்ணுதுன்னு பார்க்குறேன். போக வைக்குதா இல்லை அப்படியே விட சொல்லுதான்னு. ஜெய் ஹிந்த். ஆதரவாக இருங்க.
ஒன்றுமே இல்லை. இவருடைய வாழ்க்கை வரலாறு, இவருடைய பிறந்த நாளுக்கு மதுவிலக்கு இது மாதிரி ஒரு நாள் லீவ் விட்டா அது ஒரு ஆயிரம் எத்தனை எத்தனை என்ன எத்த காலத்துக்கும் மதுவிலக்கு ஒழிக்க முடியுமா முடியாதான்னு நமக்கு தெரியாது. அது இருக்கிற வரைக்கும் காந்தி ஜெயந்தி மாதிரி இவருடைய பேர் பல ஆயிரம் வருஷம் இந்தியா வந்து இருந்தாலும் அந்த நம்ம தமிழர்களுக்கு அப்படியே நடக்கும். அதுக்காகத்தான்.